கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் அதன் பத்தாம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். பாருங்க, இங்க திருடன் என்று யாரை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் அப்படின்னா பிசாசானவனை குறித்து சொல்லுகிறார். அவன் என்ன பண்றான்னா, ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையில தேவன் அவனுக்காக கொடுத்த நன்மைகளை திருடும்படி வருகிறானா. என்னென்ன நன்மைகள் அவன் திருடுகிறான் தெரியுங்களா? தேவன் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில கொடுத்த சமாதானத்தை அவன் திருடுகிறான். உங்க வாழ்க்கையில கொடுத்த சுகத்தை அவன் திருடுகிறான். உங்க வாழ்க்கையில கொடுத்த ரட்சிப்பை அவன் திருடுகிறான். உங்க வாழ்க்கையில கொடுத்த பரிசுத்தத்தை அவன் திருடுகிறான். உங்க வாழ்க்கையில கிறிஸ்துவின் சமூகத்திலிருந்து என்னென்ன நன்மைகள் உண்டாயிருக்கிறதோ எல்லா நன்மைகளையும் திருடுகிறவனாக இந்த திருடன் காணப்படுகிறான். பாருங்க, இந்த திருடனுக்கு இடம் எங்கே உண்டாகிறது? இப்போ பொதுவா ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கிறான் அப்படின்னா அவன் எப்பொழுது பிரவேசிப்பான்? அந்த நேரத்தை பாருங்களேன். அந்த வீட்டார் அயர்ந்து தூங்குகிற ஒரு இரவு வேளையாக அது இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த வீட்டார் தங்கள் வீட்டை பூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிற நேரமாக அது இருக்கும். வீட்டு எஜமான் ஜாக்கிரதையாய் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது திருடன் கண்ணமிட்டு திருட முடியாதுன்னு சொல்லி நம்ம வேதத்தை வாசிக்கிறோம். நமக்குமே தெரியும், வீட்டில் இருக்கவங்க எல்லாம் விழிப்பாக இருக்கும் பொழுது திருடன் அந்த காரியத்தை செய்ய மாட்டான். எப்போ அந்த வீட்டில் வீட்டார் கொஞ்சம் அசதியாகிறாங்க, இல்லை கொஞ்சம் சோர்ந்து போகிறாங்க, கொஞ்சம் கவனம் குறைகிறதோ அந்த நேரத்தில் தான் திருடன் திருட வருகிறான். அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் இந்த திருடனாகிய பிசாசு நம்முடைய கர்த்தர் கொடுத்த நன்மைகள் எல்லாம் எப்பொழுது திருடுவான் அப்படின்னா, எப்பொழுது நமக்குள்ள ஒரு சோர்வு உள்ள வருகிறதோ, எப்பொழுது நமக்குள்ள ஒரு சின்ன கவலை உள்ள வருகிறதோ, எப்பொழுது ராக்காலம் போன்ற ஒரு அனுபவம் நம்ம வாழ்க்கையில உண்டாகிறதோ அப்பொழுதுதான் அவன் திருட வருகிறான் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அது என்ன ராக்காலம் போல அனுபவம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா உற்சாகமா வசனத்தை வாசித்து தேவனோட நடக்கிற பழக்கத்துல எனர்ஜெட்டிக்காக நம்ம ஓடிட்டே இருக்கும் பொழுது நமக்கு பெருசா இந்த மாதிரி எந்த ஆபத்துகளும் வராது, பிசாசு திருட முடியாது. ஆனா திடீர்னு ஒரு சோர்வு வருது, யாரோ ஒரு வார்த்தையை சொல்றாங்க, அந்த ஒரு வார்த்தை உங்க மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தி அந்த வார்த்தையை எடுத்து உங்க இருதயத்துக்குள்ள வச்சீங்க அப்படின்னா ராக்காலம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு நீங்க புரிந்து கொள்ளணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த ஒரு வார்த்தை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை ரொம்ப சோர்ந்து போக பண்ணிரும். அந்த ஒரு வார்த்தையை வைத்தே அதை கசப்பான வேராக மாற்றி உங்களுடைய நன்மைகளையெல்லாம் சத்துரு திருடுவான். கசப்பு உள்ள வேர் கொண்டுடுச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சரீரத்தில் வியாதிகளை கொண்டு வரும், உங்கள் இருதயத்துக்குள்ளே சமாதானமின்மையை கொண்டு வரும், உங்கள் வீட்டுக்குள்ளே பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் பரிசுத்த குலைச்சலாகிற செயல்களையும் பேச்சுகளையும் பேச ஸ்டார்ட் பண்ணுவோம். பாருங்க, யாரோ சொன்ன ஒரு சின்ன வார்த்தை அதை இருதயத்துக்குள்ளே எடுத்து அதை வேர்கொள்ள வைக்கிறதுனால பிசாசுக்கு இவ்வளோ இடம் கொடுத்து நம்ம நன்மைகளெல்லாம் அவன் திருட நம்மளால் விட முடியும் அப்படின்னா, இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை இருதயத்துக்குள்ளே எடுத்து வைத்து அதை வேர்கொள்ள பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும் இல்லையா? அப்போது ஒன்றை நீங்கள் யோசிங்க, இன்றைக்கு தீர்மானம் பண்ணுங்க. திருடன் ரெடியாக இருக்கிறான். எப்போ நீங்கள் சோர்ந்து போவீங்க, எப்போ நீங்கள் ஏமாறுவீங்க, உங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் திருடலாம். ரட்சிப்பையே திருடுவதற்காக அவன் காத்து கொண்டிருக்கிறான். பரிசுத்த ஜீவியத்தை திருட காத்து கொண்டிருக்கிறான். உங்கள் ஆரோக்கியத்தை, உங்கள் சமாதானத்தை, உங்கள் வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை திருட அவன் காத்து கொண்டிருக்கிறான். என்ன செய்ய போகிறோம்? யாருடைய வார்த்தையை வேர்கொள்ள விட போகிறோம்? யாரோ ஒரு மனிதர் உங்களை புண்படுத்தும்படி சொன்ன ஒரு வார்த்தை, உங்களை ஹர்ட் பண்ணும்படி, உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை வேதனைப்படுத்தும்படி சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து மனசுக்குள்ளே வைத்து வேர்கொள்ள விட போறீங்களா? இல்லை, உங்களை பற்றி கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை எடுத்து அவைகளையே தியானித்து அவைகளையே வேர்கொள்ள செய்ய போகிறீங்களா? நீங்கள் கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை எடுத்து அதையே தியானித்து வேர்கொள்ள செய்வீங்களானா திருடனுடைய எல்லா தந்திரங்களுக்கும் நீங்கள் தப்புவிக்கப்படுவீங்க. ஆஹ் அவங்களுடைய வாழ்க்கையில கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களும் உங்ககிட்ட நிலைத்திருக்கும். நம்ம இந்த ஆப்ஷனையே தெரிந்து கொள்வது நமக்கு நல்லது. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பிசாசின் இப்படிப்பட்ட சதி திட்டங்களுக்கு நாங்கள் உட்படாதபடிக்கு உம்முடைய வார்த்தை எப்பொழுதும் எங்களை காக்கட்டும். ஒரு நாளும் சத்ருவானவன் நீர் கொடுத்த நன்மைகளை திருடாதபடி கர்த்தரும் எங்களை காப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.